Purple Knot. இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். திருமண நேரடி ஒளிபரப்புக்கு call 93809 93809 or visit purpleknot.com.
வணக்கம் அண்ட் welcome to Kichdy. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் கமெண்ட்ரிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். போன மேட்ச் உங்க ஏரியால எங்களை பங்கம் பண்ணி அனுப்புனீங்கல்ல, இந்த வாட்டி எங்க ஏரியா வாமாமா, இது சேப்பாக்கம், நான் பிறந்து வளர்ந்தது சம்பவம் பண்ண ஏரியா, சீனு சேப்பாக்கம் சீனுன்னு ஓனரு பஞ்சு டயலாக் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ டாஸை போட்டாங்க. வழக்கம் போல டாஸ் வின் பண்ண தோனி நாங்க பவுலிங் அந்த கோங்குரா பாய்ஸ் பேட்டிங்னு சொல்ல csk டீம்ல உள்ள வந்தது நம்ம திருவள்ளுவர் பேரன் ஹர்பஜன் சிங், வெளியே போனது தாக்கூர். ஹைதராபாத்துக்கு பேட்டிங் பண்ண வந்தது Australian undertaker David Warner, London பேட்ட வேலன் ஜானி பேர்ஸ்டோ. மொதல் ஓவரை நம்ம அமுல் பேபி சாகர் போட்ட 4 ரன்னு போச்சு. சென்னை பிச்சுனாலே பந்து அப்படியே சுத்திக்கின்னு போகும், அதனால வாயா என் பஞ்சாபி பஞ்சு அப்படின்னு ஹர்பஜன் சிங்கை கூப்பிட வந்த ரெண்டாவது பால்லே பேர்ஸ்டோ காத்து வீச எட்ஜ் வாங்கி தோனி கையில கேட்ச் கொடுத்து ஆஃப் பாயில் அவுட் ஆகி போனாரு பேர்ஸ்டோ. அடாவடிக்காரனா மேட்சுக்கு மேட்ச் அடிக்கணும், இப்படி அல்பாய்ஸ்ல போயிட்டே அம்மாமா இனிமே உன் பேரு பேர்ஸ்டோ இல்ல மண்ணெண்ண ஸ்டவ்னு மொக்க காமெடி பண்ணி சிரிச்சாரு ஹர்பஜன் சிங். அடுத்து வந்தாரு Rangaraj Pandey, I am very sorry Manish Pandey. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி அடிச்ச ஒரு 38 பால் செஞ்சுரினால எல்லா ஐபிஎல் டீம்லையும் சில பல கோடிகளுக்கு வருஷா வருஷம் ஏலம் போய் பாம்பேல ஒரு பிளாட்டு, ஹைதராபாத்ல 2 பிளாட்டுன்னு வாங்கி போட்டுட்டு அதே செஞ்சுரியை வச்சு இந்தியன் டீம்லையும் இந்த அடிப்பா அந்த அடிப்பான்னு பல வருஷம் இடம் பிடிச்சி வெயிட் பண்ணி செலக்டர்ஸ்க்கு முடி வெள்ளையானது தான் மிச்சம். இப்படியாப்பட்ட மணிஷ் பாண்டேவும் நம்ம வார்னரும் ரெடி ஆனாங்க. அடுத்த ஓவர் போட வந்தது சாகர். அப்போ அடிக்க ஆரம்பிச்சாரு வார்னர். அடுத்த ஹர்பஜன் ஓவர்ல ஒரு 6, அதே ஓவர்ல மணிஷ் பாண்டேவும் ஒரு 6, பஜ்ஜிய பஜ்ஜி போட்டாங்க ரெண்டு பேரும். அடுத்து பவுலிங் பண்ண கூப்பிட்டாரு பிராவோவை. அந்த ஒரு ஓவர் மட்டும் சுமார் மூஞ்சி குமாரா போச்சு. அடுத்து பவுலிங் போட வந்தது புதுப்பேட்டை பாய் தாகிர். பாண்டே பழனிக்கே விட்டாரு ஒரு 6. ஆஹா, ஃபார்ம்லேயே இல்லாத மணிஷ் பாண்டேவை ஃபார்முக்கு கொண்டு வந்த நம்ம csk பவுலர்ஸ்க்கு வேணும்னா லட்சுமி ஸ்டோர் சீரியல்ல நடிக்க சான்ஸ் கொடுத்துடலாம்னு சன் டிவி ஓனர் சுந்தர் சிக்கு போனை போட்டாரு. பகோடா சாப்பிட்டுட்டு இருந்த பாண்டே திடீர்னு ஃபார்முக்கு வந்தார். 10 ஓவரில் 91 ரன். ஐயோ இன்னும் 10 ஓவர் இருக்கே, வெறி அதிகமாச்சுன்னா ஸ்கோர் 220 கொண்டு போய் நம்மளை நட்டாத்திர நிறுத்தாம விடமாட்டாங்களே அப்படின்னு தோனி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தார். இப்படியே போயிட்டு இருந்த நேரத்தில் நம்ம ஹர்பஜன் போட்ட 13வது ஓவரில் ஒரு ஏமாத்து பால்ல வார்னர் இறங்க தோனி ஸ்டெம்ப் அடிக்க வார்னர் அவுட்டு. ஓ அடி வேணா இடி மாதிரி இருக்கலாம் வார்னர், ஆனால் என் பால் பால்கோவா மாதிரி வழுக்கிட்டு போகும் வார்னர் அப்படின்னு ஹர்பஜன் ட்வீட்டுக்கு ரெடி ஆனார். அடுத்து வந்தாரு நம்ம மடிப்பாக்கம் விஜய் சங்கர். அப்போ பாண்டே என்ன சங்கரே லண்டன் போற, வர்றப்போ டியூட்டி ஃப்ரீல அண்ணனுக்கு 2 சென்ட் பாட்டில் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடிச்சு ஆட ஆரம்பிச்சாங்க. சங்கர் 26 ரன் இருக்கிறப்போ சாகர் போட்ட பால்ல அவுட்டு. இதுக்கு நடுவில் பாண்டேவும் எல்லா பவுலரையும் பதம் பார்த்தாரு. ஸ்கோரு 160 தாண்டிச்சு. என்னடா இந்த பிச்சில் 108 ரன்னையே நம்ம 20 ஓவருக்கு இழுத்தோம், இப்போ 165 ரன்னை தாண்டிட்டாங்களே, இதுக்கு நமக்கு ஒரு 30 ஓவர் வேண்டுமேன்னு என்ன பண்ணலான்னு யோசிச்சப்போ ஸ்கோரு 20 ஓவரில் 175 ரன்னுக்கு 3.
பாண்டே 83 ரன் அடிச்சு not out. இந்த 83 நாட் அவுட்டை வச்சு இன்னொரு 3 வருஷம் ஐபிஎல்ல பாண்டேவுக்கு ஏலத்தில் எடுக்க போட்டி போடுவானுங்க. எல்லா மேட்ச்லையும் தோனியே அடிக்க முடியாது, வாங்கின காசுக்கு நீங்களும் அடிக்கணும், நேர்மையா விளையாடுங்க. 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்க தெரியுதுல்ல, ஆனா உனக்கு 10 ரன்னை தாண்ட முடியல, உனக்கு 15 ரன்னை தாண்ட முடியலன்னு ஓனர் ரெய்னாவையும் ஃபேஃபையும் வாட்சனையும் மாத்தி மாத்தி கேட்க வாட்சனுக்கும் ஃபேஃபுக்கும் வெறி ஏறிச்சு ஓப்பனிங்காக கிளம்பி இறங்கினாங்க. மொதல் 2 ஓவரில் 2 ரன், அடே ஸ்கோர் 175 ரா, டெஸ்ட் மேட்சா விளையாடுறீங்கன்னு ஓனர் கேட்க ஃபேஃப் அவசரப்பட்டு தாம்பரம் ட்ரெயினை பிடிக்க ஓடினாரு. கிண்டி ஸ்டேஷன்ல நம்ம புவி பவ்யமா அடிச்ச பந்து ஃபேஃபை காலி பண்ணுச்சு. ஒரே ரன்ல ஃபேஃப் ரன் அவுட். அடுத்து உள்ள வந்தாரு ரெய்னா. அப்போ வாட்சன் சொன்னாப்ல, மாப்பிள்ள ரெய்னா, நம்ம எல்லாரும் சப்பேன்னு சொல்றாங்க, நம்ம யாருக்கு வைக்க போறோம் ஆப்புன்னு இன்னைக்கு இந்த உலகத்தை காட்டணும், குறிப்பா அந்த Kichdy சேனலுக்கு காட்டணும்னு சொல்ல வாகா வந்து வசமா சிக்கின பவுலர் தான் கலீல் அகமது. நீ தான் ஏன் என் பிரியாணிக்கு இன்னைக்கு லெக் பீஸ்னு ஒரு 6 ஒரு 4ன்னு இந்த அடி பத்தாது வாட்சன் மாமான்னு சொன்னாரு ரெய்னா. அடுத்து பவுலிங் போட வந்தது சந்தீப் சர்மா. ஆஹா, இவன் தானியா நமக்கு இன்னைக்கு பொரோட்டாவுக்கு குருமா அப்படின்னு முடிவு பண்ணாரு ரெய்னா. சிவராஜ் சித்த வைத்தியர் பெங்களூர் விஜயம் அப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்த மாதிரி சர்மா ஓவரா குருமா பண்ணாரு ரெய்னா. 4 4 1 6, அந்த ஒரே ஓவரில் 22 ரன்னு நம்ம ரெய்னா அடிக்க ஹைதராபாத்துக்கு மரண பயம் கண்ணில் தெரிஞ்சிச்சு. காலையில் சாப்பிட்ட பிரியாணி எல்லாம் வெளியே வரத்துக்கு ரெடி ஆச்சு. என்னையாடா ஸ்டெயினை விட்டு சம்பவம் பண்றீங்க, இப்போ நான் பண்ணது தான்டா சம்பவம்னு ரெய்னா அடிச்சு பிசுற கலப்புனார். ஸ்டேடியம்ல ரெய்னா ஒய்ஃபு ஒன்றும் அவசரம் இல்லை மாமா, மெதுவாகவே வாங்கன்னு கண்ணை சிமிட்ட ரெய்னா உற்சாகம் ஆனார். அடுத்து வந்தாரு நம்ம மந்திரவாதி ரஷீத் கான். நான் தொட்டாலே விக்கெட்டு, இதுல பாலை சுழட்டி போட்டாலே என் புகழ் பரவும் திக்கெட்டுன்னு உள்ள வந்தாரு. அதே ஓவர்ல வாட்சனும் ரெய்னாவும் ஒரு 4 அடிக்க 8 ஓவர்ல 68 ரன். அப்போ வாட்சன் 34 ரன் இருந்தப்போ சர்மா போட்ட பால்ல பேர்ஸ்டோ கேட்சை மிஸ் பண்ண ஓமை ஐயனார்னு ஒட்டுமொத்த ஸ்டேடியமும் ஊன்னு சொல்ல வாட்சன் எஸ்கேப். இப்படி 38 ரன் இருந்தப்போ ரெய்னா ரஷீத் கான் பால்ல அவுட் ஆனார். இன்னும் 54 பால்ல 91 ரன்னு தேவை. அடுத்து ஆட வந்தது ராயுடு. அப்போ வாட்சன் சொன்னாரு, ராயுடு நான் வானா மட்டும் வா, இல்லாட்டி அங்கேயே நீ இரு, இன்னைக்கு ஒரு சிறப்பான சம்பவத்தை உன் வாழ்க்கையில நீ பார்க்க போறேன்னு 5th கீரை போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணார். மறுபடியும் வந்து சிக்குனாரு சர்மா. அதே ஓவர்ல 2 4 1 6 அடிக்க அதகலம் பண்ண ஆரம்பிச்சாரு வாட்சன். டேய் வாட்சன் பார்க்கத்தாங்கடா அமுல் பேபி, ஆனா ஒசரம் 6 அடி 5 அங்குலம், கையா பார்த்தேல ரெண்டும் தேக்கு மரம் அப்படின்னு ரஷீத் கான் ஓவரையும் மறுபடியும் பிரிக்க ஆப்கானிஸ்தானுக்கே டிக்கெட்டு போட்டாரு ரஷீத் கான். அதுக்கப்புறம் வாட்சன் நிப்பாட்ட முடியல, யாரு போட்டாலும் ஒரு 4 ஒரு 6ன்னு எல்லா ஓவர்லையும் வச்சு செஞ்சாரு. மேட்ச் 16-17 ஓவர்லேயே முடிஞ்சிடும்னு யோசிக்கிறப்போ 96 ரன்ல அவுட் ஆனாரு வாட்சன். 6 6 9 4 53 பால்ல 96 ரன். மாமா நீங்க வாங்க, முதுகு வலிக்கு மசாஜ் பண்ணி விடுறேன்னு வாட்சன் ஒய்ஃபு வாட்ஸ்அப் பண்ணாங்க. அவ்வளோ நேரம் வரைக்கும் சந்திரமுகி படத்தில் வர்ற பாம்பு மாதிரி, நாட்டாம படத்தில் வர்ற அந்த மிக்சர் அங்கிள் மாதிரி இன்னொரு எண்டில் இருந்தார் ராயுடு. 12 பால்ல 13 ரன்னு தேவையா இருந்தப்போ ராயுடு ரம்பத்தை போட புதுசாக வந்த கேதார் ஜாதவ் மேத்ஸ் எக்ஸாமுக்கு சயின்ஸ் படிச்சுட்டு வந்த ஸ்டூடெண்ட் மாதிரி கன்ஃபியூஷன்ல ஆடினார். அடே ஈஸியா முடிக்க வேண்டிய மேட்சடா இது, என்னடா 108க்கு ஃபோன் போட வச்சிருவீங்க போலன்னு எல்லாரும் நினைக்க கடைசி 6 பாலுக்கு 9 ரன்னுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. கடைசி ஓவர் சர்மா ரெண்டாவது பால்ல ஜாதவ் குருட்டாம்போக்கில் இறங்கி அடிக்க அது 6 போக ஸ்கோர் 3 பால்ல 2 ரன்னு தேவைன்னு மாறுச்சு. சரி இப்போ முடிச்சிடுவாங்கன்னு பார்த்தா ராயுடு அவுட்டு. எந்த தத்தி வெள்ளை பூண்டாவது இப்படி ஒரு சாட்டு இப்படி ஒரு டைம்ல அடிக்க மாட்டான்டான்னு சீனு மாமா சொல்ல இன்னும் 2 பால்ல 1 ரன்னு தேவை. கடைசி பால்ல ஜாதவ் அடிக்க அது ரிட்டர்ன் ஆஃப் the டிராகனா எதிர் ஸ்டெம்பில் பட ரன் அவுட்டுன்னு நினைச்ச கோங்கரா பாய்ஸ் கத்த அதுக்குள்ள 1 ரன் ஓடி ஒரு வழியா ஜெயிச்சாங்க csk. அல்பாய்ஸ்ல போக வேண்டிய மேட்சை தூக்கி பிடிச்ச வாட்சன் 17வது ஓவர்லயே ஜெயிக்க வேண்டிய மேட்சை கடைசி பால் வரைக்கும் இழுத்து தெருவில் விட்ட ராயுடு. அப்பாடா இன்னைக்கு நம்மளை விளையாட சொல்லலேன்னு சந்தோஷத்துல ஜடேஜா. தோனியோட பேட்டிங் பார்க்க முடியலேன்னு ஏக்கத்துல ரசிகர்கள். நேத்து நடந்த சிறப்பான தரமான சம்பவத்தை மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.